சார், இன்றைய முதல் செய்தியாக திருநெல்வேலி மாவட்டம் அங்கே இருக்கக்கூடிய வள்ளியூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் படிக்கக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளி ஒன்று இருக்குது. இங்கே வந்து அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய கழிப்பறையில் இரண்டு ஜாதிகளை சேர்ந்த ஒரு மாணவர்கள் ஒரு குரூப்பாக இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகள். அவங்க வந்து இந்த கழிவறையில் வந்து இன்னொருத்தரை குறித்த அந்த ஜாதி வைத்து ஒரு வாச வாசகங்களை வந்து எழுதியிருக்காங்க. இது வந்து அங்கே பிரச்சனையாகவே இரு தரப்பினருக்கும் வந்து மோதல் ஏற்படுது. இதில் ப்ளஸ் ஒன் மற்றும் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சேர்ந்து இரண்டு ரெண்டு குரூப்பாக அங்கே ஃபார்ம் ஆகி கற்களை வீசி ஒருவருக்கு ஒருவர் வந்து தாக்கி கொண்டிருக்காங்க. இதில் ரெண்டு பேர் பலத்த காயமடைஞ்சிருக்காங்க. அதன் பிறகு அங்கே பள்ளியில் இருக்கக்கூடிய கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து இரண்டு தரப்புலையும் இருக்கக்கூடிய பெற்றோர்களை வரவழைச்சு பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தியிருக்காங்க. அதன் பிறகு ஒரு பதினாறு மாணவர்களை வந்து விசாரணைக்காக அழைத்தும் சென் சென்றிருக்காங்க. இப்போது இது போன்று தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளில் தொடர்ந்து இது போன்ற ஜாதி வன்முறைகள் வந்து அதிகமாகிட்டே வருது சார். இது மூலமாக இது சின்ன ஒரு பிரச்சனையாக இல்லாமல் வகுப்பறையில் தொடங்கி அதை வந்து வீடுகள் வீட்டில் போய் வந்து வெட்டுற அளவுக்கு குத்துற அளவுக்கு அந்த அளவுக்குலாம் போயிட்டுருக்கு. இன்னொன்று குறிப்பாக இந்த பள்ளியை இப்போ குறித்து சொல்லணும்னா, இதே பள்ளியில் தான் கடந்த மாதம் வந்து கழிவறைகள் வந்து போதுமானதாக வசதியோடு இல்லை அப்படின்னு அந்த மாணவியர்கள் வந்து போராட்டம் பண்ணது நம்ம பார்க்க முடிஞ்சு. இது ஒரு கூடுதல் செய்தி சார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏற்கனவே இதே தென் மாவட்டத்தில் தான் நமக்கு தெரியும், நாங்குநேரியில் மாணவனுக்கு வெட்டப்பட்டார். பிறகு இப்போ நடந்த ப்ளஸ் டூ எக்ஸாமில் அந்த மாணவர்கள் இந்த பிரச்சனைக்கு பிறகும் கூட நல்லா படித்து ஸ்கோர் பண்ணார் அப்படின்னு சொல்லி முதல்வர் தனியாக சந்தித்தார். அன்பில் அமை அன்பில் மகேஷ் அழைச்சிட்டு போய் முதல்வரோடு சந்தித்தார். பிறகு ப்ளஸ் டூ மாணவர்கள் அதிகமாக ம மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு விருது வழங்குகிற நிகழ்ச்சியில் அந்த பையனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விஜய் அவரும் ஃபோட்டோ அதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை இது போன்ற ஒரு ஒரு ஃபோட்டோ ஷூட் மூலம் இல்லை மற்ற மற்ற விஷயங்கள் மூலம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நாளைக்கு அரசியலுக்கு முழு நேர அரசியலுக்கு வரப்போகிறவரும் அப்படி தான் யோசிக்கிறாரு. ஐந்து ஆறு முறை நாங்கள் ஆட்சி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் அப்படி தான் இருக்காங்க. பட் ரூட் காஸ் என்னவோ அதை சரி செய்யக்கூடிய அந்த நிலையில் அவங்க இல்லைன்னு பார்க்குறோம். இன்னொன்று, இவங்களுடைய குரு தத்துவார்த்த குரு பெரியார் மண் இது. இந்த பெரியார் மண்ணில் ஜாதியை ஒழிச்சாச்சு. இப்போதும் பாருங்கள், வட மாநிலங்களில் மிஸ்ராக்கள், சாஸ்திரிக்கள், மேத்தாக்கள் இப்படின்லாம் பேர் வச்சுக்கிறாங்க. இங்கே பெரிய அளவு ஜாதி பட்ட பெயரோட பெருமை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. அதற்கு காரணம் பெரியார் தான் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் இருந்த சுதந்திர போராட்ட வீரர்களாக இருக்கட்டும், தமிழ் இலக்கியங்களுக்காக பணி செய்தவர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கட்டும், அவர்கள் அவங்க பேரோடு ஜாதியும் இருந்தாங்க. அது மாதிரி தான் சைன் பண்ணாங்க. வ உ சிதம்பரம் பிள்ளையாக இருக்கட்டும், உவே சாமிநாதையராக இருக்கட்டும். பட் சாமிநாதன்னு பேர் மாற்றிட்டோம், சிதம்பரம்னு பேர் அதை மட்டும் சுருக்கிட்டோம், அப்படிலாம் இருந்தால் ஜாதி ஒளிஞ்சிரும் அப்படின்னு ஒரு வித்தியாசமெல்லாம் அந்த திராவிட மாடல் யோசிச்சது. பல சாலை பெயர்களுக்கு ஜாதி அந்த கனோட்டேஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால அதையெல்லாம் நாங்கள் நீக்கிறோம் அப்படின்லாம் ஆரம்பித்தாங்க. ஆனால் எங்குமே ஜாதி ஒளிந்த பாடில்லை. இன்னும் சொல்லப்போனால் அதிகமாகி இருக்கிறது அப்படி தான் பாருங்க. குறிப்பாக இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாகவே இவங்க ஒரு குறிப்பிட்ட இயக்குனர்கள், இப்போ அவங்க சமீபத்தில் அவங்க படங்கள்லாம் எப்படி ஜாதி வன்மத்தை கக்கக்கூடிய படங்கள் வருகிறது கேட்டால் நாங்கள் இது எங்களுடைய டேர்மு, நாங்கள் புரட்சி பண்ணுறோம் அப்படின்னு டைரக்டர் கிளம்பியிருக்கிறாங்க. அவங்களுடைய படத்தை ப்ரொமோட் பண்ணுறேங்கிற பேரில் முதல்வரே அங்கே உட்காந்து சினிமா பார்த்தது, அதற்கு ரிவ்யூ கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் அதில் தொடங்கி இவர்கள் ஆட்சி வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக ஜாதிய மோதல்கள் தென் மாவட்டங்களில் அதிகரிச்சிருக்கு. சமீபத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சார்ந்த ஒரு ஆள் வந்து படுகொலை செய்யப்பட்டார், ஒரு கடைக்கு வெளியிலே படுகொலை செய்யப்பட்டாருங்கிறத பார்க்குறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இதே திருநெல்வேலியில் கலப்பு திருமணம் நாங்கள் செய்து விட்டோம், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோன்னு கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது, அவங்க ஆஃபீஸில் நடத்துகிறாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறது உன் வேலையாடான்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் போய் அடித்து உடைச்சது, அந்த இதெல்லாம் பார்க்குறோம். உடனே இங்கே இருக்கக்கூடிய போராளிகள் கம்யூனிஸ்டுகள்லாம் உடனே பொங்குனாங்க, இன்னும் அந்த ஆணவ கொலை இருக்குது, இன்னும் தீண்டாமை இருக்கிறதுன்னு. கட்சி நடத்துறியா நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறியாங்கிறது தான் அவங்களுடைய பிரச்சனை அங்கே இருக்கிறவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சமீபத்தில் இந்த குறிப்பாக இந்த தென் மாவட்டங்களில் இந்த ஜாதிய மோ இது இருக்குது, இங்கே வந்து கயிறு கட்டிட்டு வரக்கூடாது, நெத்தியில் பொட்டு வச்சுக்கிட்டு வரக்கூடாதுன்னா ஒரு தனிநபர் குழு, முன்னாள் நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு குழு அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருந்த அந்த விஷயம் பார்க்கலாம். அதில் ஏதோ அறநெறி வகுப்பெல்லாம் நாங்கள் கொ கொண்டு வரணும்லாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு சில விஷயங்களை மட்டுமே அண்ணாமலை செய்துவிட்டு அதை பெரிய பிரச்சனையாக்குறார் அப்படின்லாம் அவர் ஒரு திமுக பிரச்சார மேடையில் பேசுகிறது மாதிரியே பேசுனதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அந்த அறிக்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பல இடங்களில் போராட்டம் நடக்குது. இந்த அறிக்கை இப்பொழுது இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இன்னும் எவ்வளோ பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தெரில. அதோடைய முன்னோட்டமாக பல விஷயங்கள் இப்பொழுது நடக்க ஆரம்பித்து விட்டதுன்னு பார்க்குறேன். இந்த இரண்டு மூன்று நாட்கள்லேயே ஸ்கூலில் எப்படிப்பட்ட வன்முறைகள் நடக்குது. நேற்று இதே செய்திகள் சிந்தனையில் பார்த்துருக்கோம். திரு நம்பி நாராயணன் அவர்கள் கலந்து கொண்டதில் ஸ்ரீரங்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், பாய்ஸ் ஸ்கூலில், இது கோயடு ஸ்கூலுங்கிறீங்க, அது பாய்ஸ் ஸ்கூலில் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டார். அதுக்கு ஒருத்தன் கமெண்ட் போட்டான்னு சொல்லி கத்தியால் குத்துனது, அது தடுக்க வந்த வா ஆசிரியரை தலையில் வெட்டினது, இந்த கூத்தெல்லாம் நடந்தது. ஸோ திராவிட மாடல் ஆட்சியில் பள்ளி கல்வித்துறையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, தினந்தோறும் எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்குறோம். சமீபத்தில் கள்ளச்சாராயம் விற்கிறது, அது கல்வராயன் மலையில் அதிகமாக தயாரிக்கப்படுகிறது. அதற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு இருக்கிறதா அந்த அரசுனால அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சோமோட்டமாக எடுத்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்னென்னா, முதல்வர் நீங்கள் போய் கல்வராயன் மலையில் போய் விசிட் பண்ணணும், நீங்கள் போகலன்னா கூட நீதிமன்றமே முடிவு பண்ணிடுச்சு அடுத்தது யார் முதல்வராக வருவாங்கன்னு யோசிச்சாங்களா என்னத்தில், உதயநிதி ஸ்டாலினாவது போய் அதிகாரியோடு போயிட்டு அங்கே போய் என்னென்ன அட்ரஸ் பண்ணணும், அதிலும் குறிப்பாக சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. அங்கே கூட பழங்குடியினர் பள்ளி அப்படிங்கிறத பழங்குடிங்கிற பேரெல்லாம் எடுக்கணும், மலைவாழ் மக்கள்ங்கிற மாணவர்கள் விடுதி அந்த பேருங்கிறத எடுக்கணும். அட்பார்வத்து கவர்மெண்ட் ஸ்கூல்னு அவங்க இல்லைங்கிறதுனால தான் அந்த ஜாதி பிரச்சனையாக வருது. கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கும் அதுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரில. ஆனால் அந்த சந்துரு அறிக்கையை ஒட்டியே அவருடைய கருத்தும் இருந்ததை நம்ம பார்க்குறோம். சரி, இந்த பிரச்சனை ஜாதி மோதல்கள் வருகிறது, இதை நம்ம யார்கிட்ட அடுத்தது இது சம்பந்தமாக யார் நடவடிக்கை எடுப்பா? காவல்துறை. காவல்துறை எப்படி செயல்படுகிறது என்று சமீபத்தில் அந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணாங்க. அதற்கு காரணம் மிக ஃபேமஸான பாட்டு, கருணாநிதியின் மீது இருக்கக்கூடிய பாட்டு பாடினார், அது ஒரு பிரச்சாரத்தில் பாடினார் அப்படின்னு சொல்லி அவரை கைது செய்தார்கள். அந்த கைது செய்ய போ செய்த போது குறிப்பிட்ட ஒரு ஒரு எஸ்பி பேரை சொல்லி சீமான் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு தேவர்னா பிடிக்காது, நாடார்னா பிடிக்காது, கள்ளர்னா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறார். ஸோ நாம் யாரிடம் இப்போ வந்து புகாராக இந்த ஜாதி பிரச்சனை ஜாதி மோதல் வருவது போல் இருக்குது, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறைக்கு போனால் அந்த காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஜாதி அடிப்படையில் செயல்படுகிறார்கள் அப்படின்னு அரசியல் கட்சியினர் தலைவர்கள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது, பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பிஎஸ்பி தலைவர். அதை ஒட்டி ப ரஞ்சித் என்ன அறிக்கை கொடுத்தார் அப்படிங்கிறதுலாம், சமூக நீதிக்காக நாங்கள் தோள் கொடுக்குறோம், இந்த நடக்கக்கூடிய ஆட்சிக்கு ஆதரவாகலாம் நாங்கள் செயல்பட்டோம், ஆனால் எங்கள் சமுதாய தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அடுத்த எலெக்ஷனில் உங்களுக்கு எதிராகவே நான் செயல்படுவேன் அப்படின்லாம் உருட்டுனதெல்லாம் பார்த்தோம். அதை ஒட்டி ஜான் பாண்டியன் போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கோ கிருஷ்ணசாமிக்கோ மற்ற தலித் தலைவர்களுக்கோ தமிழகத்தில் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறது அப்படின்னு அவர் அறிக்கை கொடுக்கறத பார்க்க. தருமபுரியில் ஒரு பிரியாணி கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு முஸ்லீம், அவர் வேறு ஒரு சமுதாய பெண்ணை வந்து அது லவ் ஜிகாத்தா என்னன்னு தெரியாது, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறப்ப பல முறை எச்சரித்தோம் அந்த பையன் இது பண்ணான்னு சொல்லி அவங்க வந்து கடைசியில் அந்த சகோதரர்கள் கொலை செய்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இதற்கு கூட அறிக்கை, கண்டன அறிக்கை வந்து பெரிய ஆள் வேறு யாருமே கொடுக்கல. ஏன்னா வெட்டிய சமுதாயம் ஒன்று, கொலை செய்யப்பட்ட முஸ்லீமாக இருந்தால் கூட வெட்டிய சமுதாயம் வேறு அப்படிங்கிறது தான். இதே வேறு இந்து ஜாதிகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் குரல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பா ரஞ்சித் மட்டும் அதுக்கு அறிக்கை கொடுத்தார். தன்னுடைய ஜாதியை விட்டு கொடுத்து கூட இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கையை கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் பார்த்தோம். இப்படி ஜாதிய அமைப்புகள் தலைவர்கள் ஒரு பக்கம், இப்படி காவல்துறை இப்படி ஒரு மனப்போக்கோடு செயல்படுகிறது என்ற அரசியல் கட்சிகள் குற்றச்சாட்டு ஒரு பக்கம். ஆனால் இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஃபேஸ்புக்லேயும் காணொலி காட்சியில் அப்படியே ஒரு உருட்டு உருட்டக்கூடிய ஒரு ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது வேறு ஒரு பிரச்சனையை திசை திரும்புவதற்காக ஏதோ ஒன்று ட்ரெண்டிங் பண்ணக்கூடிய ஐடி விங்கை வச்சுக்கிட்டு பண்ணக்கூடிய அந்த வேலைகள் நடக்குது. இப்படி இருக்கக்கூடிய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு, மாணவர்களுடைய நிலைமை, பள்ளி கல்வித்துறையுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் மதுரையில் ஒரு பெரிய போராட்டத்தை பெண்களெல்லாம் நடத்தியிருக்காங்க. என்னென்னா, முக்குலத்தோர் அவங்க எங்கள் ஜாதியை சார்ந்தவர்களை அதிகமாக என்கவுண்டர் போடுறாங்க, இது ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தோடு காவல்துறை செயல்படுகிறதுன்னு அவங்க ஒரு பெரிய போராட்டத்தை பண்ண அந்த விஷயத்தில் பார்க்குறோம். இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தென் மாநிலங்களில் மாவட்டத்தில் முந்நூற்றி எழுபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. எதுக்குன்னா, இந்த ஜாதியை ஸ்கூலில் ஜாதி பிரச்சனை இருக்குது, இதை ஒன்றும் இவங்க அட்ரஸ் பண்ணல, இதை ஒழுங்காக முன்னெச்சரிக்கையாக இவங்க நடவடிக்கை எடுக்கலை, இந்த பிரச்சனை ஸ்கூலில் நடந்த பிறகும் சரியான ஒரு தீர்வை இவங்க கொண்டு வரலை அப்படிங்கிறதுக்காக இந்த ஆசிரியர்கள்லாம் ஒன்று அந்த ஜாதிய பிரச்சனை இவர்களாலேயே தூண்டப்படுகிறது இப்படிங்கிற பல குற்றச்சாட்டு அடிப்படையில் முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு பிளான் பண்ணுறப்ப ஆசிரியர் சங்கங்கள் உடனே போய் சபாநாயகர் அப்பாவுகிட்ட போய் கேட்டதாகவும், அப்பாவு இப்போதைக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கதாகவும் சமீபத்தில் ஒரு செய்தித்தாளில் செய்தியாக வெளிவந்தது. ஆகவே அரசியலுக்காக ஒரு உருட்டு, சமுதாய சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறது மாதிரி சோசியல் மீடியாவில் ஒரு உருட்டு, காவல்துறை வேறு விதமாக செயல்பாடு, இன்னும் இந்த பிரச்சனையை பூதாகரமாக்குவதற்கான அரசியல் தலைவர்கள் ஒரு பக்கம், கட்சி தலைவர்கள், இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவருடைய எதிர்காலம், மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் யாருமே நிம்மதியாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுது.